ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னங்க, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? தொடர்ந்து இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, எனக்குன்னு யாருமே இல்லை, நான் கைவிடப்பட்டவனாக நிற்கிறேன், கைவிடப்பட்டவளாக நிற்கிறேன், திக்கற்ற நிலைமையில ஒரு அனாதையை போல தவிக்கிறேன், எங்கள் அப்பா என்னை விட்டு போயிட்டாரு, எங்கள் அம்மா என்னை விட்டு போயிட்டாரு, மரித்து போயிட்டாங்க, நான் சஞ்சலத்தோடு துக்கத்தோடு நிற்கிறேன் என்று சொல்லி கலங்குறீங்களா? பயப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எதிர்த்து நிற்குதா? உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் உங்களை கொல்லும்படி, உங்களை சாகடிக்கும்படி மந்திரம் செய்து பில்லி சூன்யம் பண்ணி உங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு திட்டமிடுறாங்களா? ஒருவேளை உங்கள் ஆசீர்வாதத்தை கெடுக்கும்படி உங்கள் வேலை ஸ்தலத்தில், உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் நிற்குதா? பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டாரு, அவர் உங்களை கைவிட மாட்டாரு. தன் தாய் தன் பாலகனை மறப்பாலோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பாதத்துல இந்த வார்த்தைகளை நம்பி ஆண்டவருடைய சமூகத்துல கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, கைவிடப்பட்ட நிலைமையில, மனம் நொந்த நிலைமையில, கலக்கத்தோடு இருக்கிற அந்த பிள்ளைகளை பாரும். எல்லாரும் எங்களை விட்டுட்டாங்க, எல்லாரும் எங்களை மறந்துட்டாங்க, எல்லாரும் எங்களை புறம்ப தள்ளிட்டாங்க, எனக்கென்று சொல்லி யாருமே இல்லை என்று சொல்லி கலங்குகிற அந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த பிள்ளைகளை விட்டு விலகாமலும் இந்த பிள்ளைகளை விட்டு கைவிடாமலும் கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவர், யாரோ ஒருவர் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி அப்பப்போ மந்திரம் பண்ணி அப்பப்போ இவர்களுக்கு விரோதமாக பேசி இவர்களை துக்கப்படுத்துறாங்களே, இந்த துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து நிற்பதற்கு இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக இந்த பிள்ளைகளை கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துங்க ஆண்டவரே. கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணும், இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் பலப்படுத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். Thank you Lord. ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவதை போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னீரே. இந்த பிள்ளைகளை தேற்றுங்க. உம்முடைய வல்லமை அந்த பிள்ளைகள் மேல் வெளிப்படட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.